திரையில் இருக்கிற கேள்வியை பாருங்கள். ஏபிசி அப்படின்னு மூணு எண்களுடைய விகிதம் என்னன்னு சொல்லியிருக்காங்க. 12:15:25. அதாவது ஏபிசிங்கிறது மூணு எண்ணு, இதோட கூடுதல் என்ன கொடுத்துருக்காங்க? 312. பொதுவாக நம்ம இந்த மாரி கேள்வியை பார்த்தா நம்ம உடனே என்ன பண்ணுவோம்? மொத்த விகிதத்தையும் கூட்டி 52ன்னு எடுப்போம். அதாவது இந்த மாதிரி நம்ம ஃபஸ்ட்டு ரெடி பண்ணிடுவோம். இந்த மாதிரி கூட்டி 52 எக்ஸு அப்படின்னு நம்ம எடுப்போம். இப்போ இந்த மாதிரி நம்ம இந்த சம்மை எடுக்கணும் அவசியம் இல்லை. அதுக்கப்புறம் ஏபிசிக்கு தனித்தனியாக ஒரிஜினல் எண்களை கண்டுபிடிப்போம். ஆனால் இந்த கேள்விக்கு அந்த 312ங்கிற நம்பர் நமக்கு தேவையே இல்லை. இது உங்களுக்கு குழப்பறதுக்காக கொடுத்துருக்காங்க. நமக்கு சம்மு என்ன சொல்ல வராங்க? A is to B is to C equal to என்னது? 12, 15, 25. அப்போ ஏ வந்து 12, பி 15, சி 25. நமக்கு சம்மில் என்ன சொல்லியிருக்காங்க? பி மற்றும் ஏவுக்கு இடையிலான வித்தியாசம், இதுக்கு இடையிலான வித்தியாசம், சி மற்றும் பிக்கு இடையிலான வித்தியாசம், இதுக்கு இடையிலான விகிதம் தான் என்னன்னு கேட்டிருக்காங்க. இப்போ நமக்கு ஆல்ரெடி என்ன தெரியும்? இங்கே வந்து விகிதம் தான் கேட்டிருக்காங்களோ ஒழிய நம்பரை கிடையாது. ஆக நம்ம இப்போ என்ன பண்ணணும்? பிக்கான மதிப்பு 15, ஏவுக்கான மதிப்பு 12, சிக்கான மதிப்பு 25, பிக்கான மதிப்பு 15. இப்போ நமக்கு புதிய விகிதம் என்ன கிடைக்கும்? 3:10. அவ்வளோதாங்க. நமக்கு தேவையான விகிதம் என்னன்னு கிடைச்சிருக்கு, 3:10. ஆப்ஷனை செக் பண்ணுவோம். Option C.